ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவின் மூலமாக உன் வாழ்க்கையே மாற்ற வந்திருக்கின்றேன். இந்த நிமிடத்தில் இருந்து இந்த அம்மாவினுடைய வாக்கினை கேள். உன் கர்ம வினைகள் அத்தனையும் நிச்சயமாக விலகிவிடும். என் தங்க குழந்தையே, என் செல்ல பிள்ளையே, உனக்கே தெரியாமல் உன்னுடைய இல்லத்தில் இருந்த ஒரு பொருள் காணாமல் போய்விட்டது. ஆனால் இந்த பொருள் என்னவென்று நீ தெரிந்து கொள்வதை விட அது இப்பொழுது எங்கிருக்கின்றது என்று தெரிந்தால் நிச்சயமாக நீ மிகுந்த வேதனைப்படுவாய். இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நம் வாழ்க்கையில் நடக்கின்றதே, இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நம் வாழ்க்கையை பதம் பார்க்கின்றதே என்று சொல்லி என் குழந்தை நீ நிச்சயமாக வேதனைப்படுவாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனிமேல் இந்த வாழ்க்கையில் உன்னை விட்டு தொலைந்ததையெல்லாம் உனக்கு மீட்டு கொடுக்க வேண்டிய தருணங்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் அம்மா நான் நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்த பல விஷயங்களை ஒற்றை நொடியில் என்னால் கொடுக்க முடியும். ஆனால் நீ தொலைத்ததே தெரியாமல் இருக்கும் பொழுது இந்த தாயானவள் அதை என்னவென்று உனக்கு சொல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் உன் கைகளில் கொண்டு வந்து முடியாது அல்லவா? என்ன நடக்கின்றது உன்னை சுற்றி, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது நீ என்பதனையெல்லாம் நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய நாட்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் தந்திட்ட அத்தனை விஷயங்களையும் என்னவென்று நிச்சயமாக நீ எடுத்து சொல்ல வேண்டும். ஆனால் இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்வதற்கு உனக்கு நேரம் வரும் என்று நாம் காத்திருந்தோமேயானால் இன்னமும் பல வருடங்கள் நீ காத்திருக்க வேண்டி வரும். அதனால் இப்பொழுதே இதனை நீ என்னவென்று தெரிந்து கொள். இப்பொழுதே இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை நீ என்னவென்று புரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு வருகின்ற அத்தனை துன்பங்களும் உனக்கான அதிசயங்களை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும். இந்த தாயானவளினுடைய அருளால் இந்த வாழ்க்கையில் நீ இழந்ததையெல்லாம் மீட்டெடுத்து உனக்கான வெற்றியை நீ உறுதியாக பெறப்போகின்றாய். இந்த தாயானவளிடத்திலிருந்து உனக்கு என்ன நடத்த வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் நான் உனக்கு செய்துவிட வந்துவிட்டேன். உனக்கே தெரியாமல் உன்னை விட்டு தொலைந்து போன விஷயங்கள் என்னவென்று யோசிக்கின்றாயா? இப்பொழுது கூட என் பிள்ளை யோசிக்கதான் செய்கின்றாயே தவிர சற்றென்று அது உனக்கு என்னவென்று பிடிபடவில்லை. என் குழந்தையே, எடுத்தவர்கள் அதனை அவ்வளவு சாதுரியமாக எடுத்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது அதனை நீ தெரிந்து கொள்வது கடினமான காரியம்தானே. அதனை நிச்சயமாக என் குழந்தைக்கு தெரியப்படுத்த வேண்டியதும் என்னுடைய கடமைதானே.
இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ புரிந்து கொள்ளும் நேரம். உனக்கான ஒட்டுமொத்த மாற்றத்தையும் நான் கண்டு கொள்ள விரும்புகின்றேன். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒட்டுமொத்த திருப்பத்தையும் உன் கண் முன்னால் நான் கொண்டு வந்து நிறுத்த விரும்புகின்றேன். இந்த தாயானவளுக்கு தெரியும், என் பிள்ளை இந்த விஷயம் தெரியாமல் தான் இருந்து கொண்டிருக்கின்றாய் என்று. இந்த அம்மாவிற்கு தெரியும், உன் வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடந்து உனக்கு எதுவுமே தெரியாதபடிக்கான வேதனைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றது என்று. அதனால்தான் உன் இல்லத்தில் இருந்து தொலைந்து போன இந்த விஷயத்தை இன்றாவது என் மூலமாக நீ தெரிந்து கொள். இன்றாவது நான் தருவதன் மூலமாக நீ என்னவென்று புரிந்து கொள். நான் நடத்துகின்ற விஷயங்களை எல்லாம் நீ உணர்ந்து உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் நீ புரிந்து இனி என்ன நடந்தாலும் நான் இருக்கின்றேன் என்கின்ற நம்பிக்கை கொண்டு ஒவ்வொரு அடியையும் நீ எடுத்து வைக்க தயாராகிவிடு. உன்னை தேடி வருகின்ற நான் நிச்சயமாக இந்த நேரம் உன் தாயானவள் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை சூழ்நிலைகளிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து உனக்கான இந்த தீமைகளை எல்லாம் நான் என்னவென்று கண்டுபிடித்து கொடுக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நன்மைகளை தர வேண்டும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கான பேரதிசயங்களை நிகழ்த்த வேண்டும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ எப்பொழுதும் நல்லபடியாக இந்த வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, ஒரு விஷயம் நம்மிடமிருந்து தொலைந்து போகும் பொழுது அது என்னவென்று கூட தெரியாமல் நாம் இந்த வாழ்க்கையில் இருக்கின்றோம் என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு கஷ்டம் உனக்கு இருக்கின்றது என்றுதானே அர்த்தம். இதை கூட உணர முடியாமல் தான் நான் இந்த வாழ்க்கையை உன்னை நடத்த விடுகின்றேன் என்றுதானே அர்த்தம். இனிமேலாவது இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும். என் தங்க குழந்தையே, உன்னை தேடி வருவது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கான இந்த சூழ்நிலைகள் அத்தனையும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த வேண்டும். இந்த சூழ்நிலைகள் அத்தனையும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்த வேண்டும். வரக்கூடிய நேரங்கள் அத்தனையும் இந்த தாயானவளினுடைய அன்பையும் அருளையும் உனக்கு பெற்று கொடுத்து உனக்கான நம்பிக்கையை இனி எப்பொழுதும் உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை மறந்து விடாதே. அம்மா இன்று ஒரு விஷயத்தை சொல்கின்றேன் என்றால் நிச்சயமாக அதற்குள் ஆழமாக இருக்கின்ற விஷயங்களை நீ புரிந்து கொள். தொலைந்து விட்டது கூட தெரியவில்லையே என்று நீ நினைக்கும் பொழுதுதான் உன் தாயானவள் எனக்கு அத்தனை வேதனைகளை கொடுக்கின்றது. என் தங்கமே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கு இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர சொல்லிக் கொடுத்திருக்கும். ஒட்டுமொத்த நம்பிக்கைகளையும் ஒரு சேர உன் கைகளில் கொடுத்திருக்கும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் பிள்ளை, இந்த காலகட்டம் உனக்கு நடத்துகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ தெளிவில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சற்றென்று ஒரு நொடியில் மாறுகின்ற விஷயம் அல்ல. சற்றென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் எந்த மாற்றங்களும் நடத்திவிடப்பட போவது இல்லை. ஆனால் இந்த தாயானவள் இந்த விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொண்ட பிறகு உன்னை இப்படியே விட்டுவிட முடியாது. உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நான் என்னவென்று உனக்கு நிச்சயமாக உணர்த்திவிட வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களை நிச்சயமாக நடத்தி கொடுக்கட்டும். நான் இருக்கும் பொழுது இனி உனக்கு என்ன நடந்தாலும் அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியான புரிதலோடு எடுத்துக்கொண்டால் மட்டும்தான் நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையை நிச்சயமாக உன்னால் மாற்ற முடியும். நீ நினைத்ததை விடவும் சிறப்பான பல விஷயங்களும் உனக்கு நடக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள். என் குழந்தையே, சற்றென்று இந்த வாழ்க்கை தந்திட்ட அத்தனை மாற்றங்களையும் நீ புரிந்து கொள்ளப் போகின்ற இந்த நேரம் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. இந்த வாழ்க்கை மாற்றங்கள் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. உன் அம்மா நான் நடத்தக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்த வேண்டும். நிச்சயமாக நீ இழந்த விஷயத்தை நான் மீட்டு உன் கைகளில் ஒப்படைக்கின்ற இந்த நேரம் எதையும் எண்ணி என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க கூடாது. இனிமேல் என்னவெல்லாம் உனக்கானது என்று நீ எதிர்பார்க்கின்றாயோ அதையெல்லாம் நான் உனக்கானதாக ஒப்படைத்து உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான சிந்தனைகளை நான் உனக்கு கொண்டு வெளியேற்றப் போகின்றேன். இனி எதை பற்றியும் நீ வருத்தப்பட வேண்டாம். எதிர்பாராத நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையை மேலும் மேலும் தலைகீழாக புரட்டி போடத்தான் போகின்றது. என் செல்ல குழந்தையை, எதிர்பாராத தருணங்கள் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுத்துவிடத்தான் போகின்றது. இந்த அம்மா இருந்து ஒரு விஷயத்தை நடத்தும் பொழுது என் பிள்ளை இந்த வாழ்க்கையை எண்ணி நீ கலங்கி கொண்டிருக்காதே. இந்த தாயானவள் நான் இருந்து உனக்கு ஒரு உறுதி செய்யும் பொழுது எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ வேதனைப்படாதே. நீ தொலைத்தது என்னவென்று யோசித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா என் குழந்தையே? உன்னுடைய நிம்மதியை நீ தொலைத்து விட்டாய். உன்னை தேடி வந்துவிட வேண்டும் என்றே உன் மீது காட்டுவது போல செலுத்திவிட்டு உன்னை மிகுந்த மனவேதனைக்கு ஆளாகி நிறுத்துகின்ற இந்த மனிதர்கள் உன்னுடைய நிம்மதியை அல்லவா உன்னிடத்தில் இருந்து பறித்து சென்று விட்டார்கள். நீயும் இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் நம்பி உன்னுடைய வாழ்க்கையை தொலைத்ததுதான் மிச்சம். இவர்கள் பேசிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நினைத்தது இந்த வாழ்க்கையில் அத்தனை உண்மைகளையும் தொலைத்ததுதான் மிச்சம்.
என்ன செய்வது என்று அறியாமல் என் பிள்ளை நீ தவித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நிச்சயமாக இனி உனக்கான அத்தனை அதிசயங்களும் உனக்கான பேரதிசயங்களும் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி உன்னை சுற்றி வருகின்ற இந்த தாயானவள் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க குழந்தையே,
என் தங்க குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்குமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டேதான் இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.
ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அம்மாவின் வாக்கினை நீ கேட்கும் நேரம் உன் கர்ம வினைகள் அத்தனையும் நிச்சயமாக உன்னை விட்டு விலகிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்க குழந்தையே, இன்று இந்த அம்மா உனக்கான ஒரு முக்கியமான செய்தியைத்தான் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்க குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் இந்த அம்மாவினிடத்தில் நீ வைத்திருந்தாய் அல்லவா? உன் வேண்டுதல்கள் அத்தனையும் நிறைவேறப் போகின்றது என்பதனை சொல்வதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். என் தங்க குழந்தையே, இந்த அம்மாவினிடத்தில் பழித்து விட்டது நீ வைத்த வேண்டுதல்கள் அனைத்தும். ஏன் தெரியுமா? நீண்ட காலமாக இந்த அம்மாவினுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றுவிட்டாய். என் தங்கமே, என்னுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றிருப்பதால் மட்டும்தான் என் வாக்கினை உன்னால் உணர்ந்து கேட்க முடிகின்றது. நீ ஒரு முறை சிந்தித்துப் பார். இந்த தாயானவள் எப்படி உன் வாழ்க்கைக்குள் நுழைந்தேன், எப்படி உன்னிடத்தில் நாள்தோறும் பேசிக் கொண்டிருக்கின்றேன், நீ எப்படி இந்த அம்மாவினிடத்தில் அளவிற்கு அதிகமான அன்பினையும் பக்தியையும் வைத்திருக்கின்றாய், இதையெல்லாம் உணர்ந்துதான் உன்னிடத்தில் நான் நாள்தோறும் நம்பிக்கையையும் மன நிம்மதியும் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ என் மீது எத்தனை அன்பு கொண்டிருக்கின்றாய் என்பதனை நான் இப்பொழுது புரிந்து கொண்டேன். என் செல்ல குழந்தையே, நீ என்னிடத்தில் உண்மையான பக்தியோடு தான் இருக்கின்றாயா? உண்மையான பக்தியோடு தான் என்னை வணங்குகின்றாயா, வணங்கவில்லையா என்று மனதளவில் கூட நான் ஒரு துளியளவும் சந்தேகப்படவில்லை. ஏனென்றால் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா நீ என் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கின்றாய் என்று. அப்படி இருக்கக்கூடிய என் செல்ல குழந்தைக்கு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன?
என் செல்ல குழந்தையே, நீ மனமுருகி என்னிடத்தில் கேட்ட வேண்டுதல்களை எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகின்றேன். நீ இந்த அம்மாவினிடத்தில் மனமுருகி கேட்டது, மன நிம்மதியோடு உன்னுடைய கஷ்டங்களுக்கு தீர்வினை கேட்டதும், உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான தண்டனையை கேட்டதும், உன்னிடத்தில் இருந்து கொண்டே உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்குமான நல்ல பாடத்தினை கேட்டதும், இவை எல்லாவற்றையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகின்றேன். அதற்காகத்தான் இன்று உன் தாயானவள் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் செல்ல குழந்தையே, இனி உன்னுடைய வாழ்க்கை நீ ஆசைப்பட்டபடியே நிம்மதியாக சந்தோஷமாக அமையப் போகின்றது. அதையும் நான் நிச்சயமாக உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகின்றேன். என் குழந்தையின் ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றுவதுதானே இந்த தாயானவளினுடைய முதல் கடமையாக இருக்க வேண்டும். என் செல்ல குழந்தையே, அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா? என் தங்க குழந்தையே, இப்பொழுது நீ என்ன மனநிலையில் இருந்தாலும் உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த அம்மாவினுடைய பொறுப்பாகும். எனவே இந்த அம்மாவினிடத்தில் நான் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக எனக்கு பலிக்கப் போகின்றது. நான் கேட்டவற்றையெல்லாம் என் தாயானவள் கொடுத்து விடுவாள் என்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்கத்தான் போகின்றாய். உன்னுடைய நம்பிக்கையை நான் நிச்சயமாக எப்பொழுதுமே வீணாக்க மாட்டேன். என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கின்றாய் என்பதையும் நான் உனக்கு இன்று இந்த நிமிடத்தில் முன்கூட்டியே தெரிவித்து விடுகின்றேன். உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ ஏற்கனவோ அறிமுகமானவர்களோ கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம். என் அன்பு குழந்தையே, நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை, நல்ல நண்பர்கள் இல்லை, யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் அவர்கள் ஏற்படுத்தி தர வேண்டும் அல்லவா? அன்புக்கு தகுதியானவர்கள் இங்கு யாருமே இல்லை என்று நீ வருந்தி கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, நீ செய்து கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றம் அடையவும் உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமையப் போகின்றது. என் அன்பு குழந்தையே, உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த அம்மா நிச்சயமாக நான் நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன். இதற்கு முன்பு எதற்காகவெல்லாம் நீ வருந்தி நின்றாயோ, எதற்காகவெல்லாம் வேதனைப்பட்டாயோ அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து நீ பெறத்தான் போகின்றாய். உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகின்றது. அதை உன்னுடைய கைகளிலேயே இந்த தாயானவள் நான் கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றேன்.
உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய். என் செல்ல குழந்தையே, இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைப்பட்டு நின்றதோ, அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய். இந்த அம்மா மீது நம்பிக்கை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து கொண்டிருப்பேன். என் குழந்தையே, உன்னை நான் நல்வழியில் என்றென்றும் ஏற்படுத்தி சென்று கொண்டேதான் இருப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. அது உனக்கு மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய பெரிய ஆபத்துகளில் இருந்தும் உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்க போகின்றேன். அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியமாக தேவைப்படுகின்றது. நம் அம்மா வாக்கு கொடுத்து விட்டால் இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதனை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகின்றது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் இந்த தாயானவள் நான் கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தை உனக்குள்ளே பழக்கிக் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதுமே வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகின்றது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையும் மாற்றிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது.
அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டும் செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால்தான் இந்த இரண்டையும் நீ எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் நீ பயன்படுத்த வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்குமே நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் தான் அதிகமாக இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டும் என்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றி தான் இனி உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகின்றது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப்போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப்போகின்றாய் என்பதை மறந்து விடாதே என் செல்ல குழந்தையே. இதுவரையில் வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரப்போகின்றது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே இனி உன்னுடைய வாழ்க்கை அமையப் போகின்றது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது இந்த அம்மாவினுடைய பொறுப்பு என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். என் தங்க குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டுதான் இருக்கும். ஓம் சக்தி.